வணக்கம் மக்களே, இந்த பதிவில் ரஷ்யா கேன்சருக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தடுப்பூசினால் யார் யாருக்கு எப்படிப்பட்ட பயன்கள் வந்து கிடைக்க போகுது, அதே போல் எப்போ இது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் cancer வராமல் தடுக்கிறதுக்கான வழிகள் என்னென்ன, cancer எதனால் வருது, யாருக்கெல்லாம் cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படி தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கேன்சர்னால் நம்மளை சுற்றி இருக்கிற பல பேர், ஏன் நம்மளோட உறவினர்கள் கூட ரொம்ப பேரை நம்ம வந்து இழந்திருப்போம். எவ்வளவோ காசு பணம் இருக்குது, என்ன ட்ரீட்மெண்ட்னாலும் நான் பண்ணுறேன், அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு முயற்சியெல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து அதாவது கடவுளே கைவிட்ட நிலை மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் போயிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கேன்சருக்கான சரியான வழிமுறைகள் வந்து இன்னும் கண்டுபிடிக்கலை அப்படின்றது தான். இதுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக ரஷ்யா வந்து ஒரு நல்ல செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கேன்சருக்கு அவங்க தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லியே ஆகணும். நிறைய விதமான கேன்சர்ஸ் வந்து நம்ம நாளுக்கு நாள் பார்த்துட்டு தான் வரோம். Breast cancer, lung cancer, skin cancer, cervical cancer, ovarian cancer, சின்ன குழந்தைங்களுக்கு கூட இப்போ வந்து cancer வர்ற அளவுக்கு நம்மளோட பழக்க வழக்கங்கள் வந்து ஜாஸ்தியாக மாறிக்கிட்டே வருது. இதெல்லாம் மாற்றுறதுக்கு என்ன வழி? ஒரே வழி வந்து நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் தான். cancer அப்படின்றது வந்து ஒரு பெரிய இது அப்படின்லாம் கிடையாது. எல்லா மனிதர்களுக்குமே கட்டிகள் வந்து உருவாகும். அது அந்தந்த காலத்தில் உடம்பே வந்து அதை வெளியேற்றிரும், அந்த கழிவுகளை வந்து வெளியேற்றிரும். அப்படி அது ஏற்ற முடியாமல் போகிற பட்சத்தில் உருவாகிறது தான் cancer. சாதாரண நீர்க்கட்டிகள், திசுக்கட்டிகள்லாம் வந்து நமக்கு வந்ததுன்னா அது மற்ற இடத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகாது, மற்ற செல்களோட போய் ஸ்ப்ரெட் ஆகாது. ஆனால் இந்த புற்றுநோய் அப்படின்னு சொல்கிற இந்த cancer செல்கள் மட்டும் என்ன செய்யும்னா அந்த உறுப்பை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற அத்தனை செல்களுக்கும் போய் அது பரவ ஆரம்பிக்கும். அப்படி பரவ ஆரம்பிக்கும் போது அதோட நல்ல செல்களோட செயல்திறனை அதை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு தன்னோட செயல்திறனை வந்து அது ஜாஸ்தி பண்ணி அந்த உடம்பையே வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடும். இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நிறைய கீமோதெரப்பி அந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த செல்களை வந்து அழிக்கிறதுக்கு நிறைய போராட்டம் வந்து இன்னைக்கு வரைக்குமே கோடிக்கணக்கான மக்கள் வந்து கீமோதெரப்பி எடுக்கிறதுக்கான நிலைமை வந்து உருவாகிருக்கு. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுற்றுச்சூழல், அதுக்கப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள் தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணவு பழக்க வழக்கங்களை மாற்றினாவே இந்த cancer வர்றதை வந்து தடுக்கலாம். இப்போது அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம கொரோனா வைரஸ் வந்து பரவாமல் இருக்கிறதுக்கு mRNA, அதாவது மெமரி RNA வச்சு தடுப்பூசி கண்டுபிடிச்சாங்களோ அதே போல் இந்த கேன்சருக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இன்னும் சில டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி WHO health organisation வந்து நமக்கு அப்ரூவல் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடச்சிரும். முதல் வந்து யாருக்கெல்லாம் இந்த கேன்சர் செல்கள் பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மற்ற மனிதர்களுக்கு வந்து நார்மலான வேக்சினேஷனாக எல்லாருக்குமே கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து இந்த வேக்சினேஷனோட ஏஐயையும் வந்து சேர்த்து பண்ண போகிறாங்க. அதாவது ஏஐக்கு வந்து என்னென்ன டைப் ஆஃப் கேன்சர் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அறிகுறிகள் தெரியுது, எந்த ஸ்டேஜில் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நம்ம கண்டுபிடிக்க மாத கணக்கில் வார கணக்கில் வந்து வெயிட் பண்ணணும் டெஸ்ட் ரிப்போர்ட் வர. இதே வந்து ஏஐ டக்குன்னு நம்மளை வந்து செக் பண்ணால் அடுத்த செகண்ட் வந்து சொல்கிறதுக்கு மாதிரியான தொழில்நுட்பத்தையும் இந்த முயற்சியோடு சேர்த்து பண்ணும்போது மனிதர்களுக்கு உடனுக்குடனே அவங்களோட ரிசல்ட் அண்ட் ரிப்போர்ட் வந்து தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுவுமே ஒரு போற்றத்தகுந்த ஒரு விஷயந்தான். இப்போ கேன்சர் வந்து எதனால் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம உடம்பு தாங்க நம்ம எல்லாருக்குமே கடவுள் கொடுத்துருக்க ஒரு பெரிய சொத்து. அந்த சொத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கஷ்டங்கள் வந்து இப்போ இருக்கும், சில நேரங்களில் கஷ்டங்கள் போயிடும். ஆனால் உடம்பு வந்து ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா நமக்கு எப்பயுமே திரும்ப கிடைக்காது. அதனால அந்த உடம்பை வந்து நீங்கள் ஒரு எப்படி தங்கம் பணத்தை எல்லாம் வந்து லாக்கரில் வச்சு பூட்டி சேஃபாக வைக்கிறீங்களோ அதே போல் இந்த உடம்பையும் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. அதுதான் இந்த இதில் மொத மொத சொல்லியிருக்காங்க. இதுக்காக நம்ம என்னென்ன ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, கடைகளில் வாங்குகிற பொட்டேட்டோ சிப்ஸில் தான் நிறைய கேன்சர் வந்து பரவுது. அந்த மாதிரி சிப்ஸுகளை வந்து வாங்கி தரதை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பொட்டேட்டோவை நம்ம வீட்டிலேயே வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டு கொடுக்குறது, அந்த மாதிரி எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணி இல்லை ஏர் ஃப்ரையர் அது மாதிரி யூஸ் பண்ணி நம்ம செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா ரிஃபைண்டு சுகர் அதோட உபயோகத்தையும் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நம்மளே கணக்கு வச்சுட்டு அந்த அளவு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. இன்னொன்று, மது பழக்கம் உள்ளவங்க, மது பழக்கத்துக்கு அடிமையானவங்க கண்டிப்பாக கேன்சரோட ரிஸ்க் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சோடா வந்து அடிக்கடி குடிக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிடணும். ரொம்ப உப்புசமாக இருக்குது, வயிறு பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சோடா நம்ம அடிக்கடி குடிப்போம். கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிப்போம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கடைகளில் ப்ராசஸ் பண்ண மீட்டு, அந்த கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப நாளைக்கு இந்த மீட் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் கறி அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் அந்த மாதிரி இல்லை, நம்ம ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கிக்கிறோம். சில வெளிநாடுகள்லாம் வந்து அப்படியே ப்ராசஸ் பண்ணி அதை பேக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் வந்து பரோட்டா, ரெடிமேடு பரோட்டா, ரெடிமேடு சப்பாத்தி அதெல்லாம் எப்படி ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மைக்ரோவேவ் பண்ண பாப்கார்ன்லையும் நமக்கு வந்து கேன்சர்ஸ் நிறையா வருது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம மேக் பண்ண கான்ஸான்னு பார்த்துட்டு வாங்கி கொடுக்கறது நல்லது. மைதா பொருட்களில் செஞ்ச ஐட்டங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. அன்டைமில் போய் பிரியாணி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, 8 மணிக்கு மேலே, நைட்டு 8 மணிக்கு மேலே ரொம்ப ஓவராக சாப்பிட்றது, இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்கிறதுனால கேன்சரோட ரிஸ்க்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. இந்த பழக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே செஞ்சு சமைக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேன்சரை தடுக்கிறதுக்கான உணவு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சமையல் முறைகள், பாரம்பரிய சமையல் முறைகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தியாக தர்றதுக்கான வழிமுறைகள் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற சாப்பாடை கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே போதும். தேவையில்லாத கடைகளில் இருக்கிறத அவாய்ட் பண்ணால் போதும். இதில் பாருங்கள், நார்மலாக என்ன கொடுத்துருக்காங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்ட்ராபெரி பழங்கள், பெரி பழங்கள், ஆப்பிள், கேப்சிகம், அதுக்கப்புறம் அந்த கீரை வகைகள், நல்ல தண்ணி குடிக்கணும், மஞ்சள் ஆட் பண்ணிக்கணும். நம்மளாம் குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துலேயுமே நம்ம மஞ்சள், சீரகம், மிளகு எல்லாம் வந்து ரொம்ப கேன்சரை வந்து தடுக்கிறதுக்கான சக்தி வந்து அதில் நிறைய இருக்குது. அதே போல் மஞ்சளில் குர்குமின் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய இருக்குது. அது கேன்சர் செல்களை வளராமையே செஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளோட நார்மலான சமையல்லையே இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலையே செய்து சாப்பிட்றதே நல்லது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், எளிமையான விஷயம் நம்ம உடம்பை வந்து பாதுகாக்கிறது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். கேன்சர் வந்துருமோ அப்படின்ற பயம் தேவையில்லை, எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.